அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா உடனே நம்ம போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ரைட்டுங்களா? இது உண்மையான வானிலை அறிக்கையாக உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து அதை லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சொல்லி அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. இது வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இப்போ பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆக போகிறாங்க. ஒரு டெய்லி பத்தாயிரம் பதினாயிரம் பேர் பார்த்துட்ருக்கீங்க. எல்லோரும் பார்த்தாங்கன்னா எல்லோரும் ஒரு நல்ல விஷயம் தானே அது. ரைட்டுங்களா? ரைட்டு. இப்போ வந்து Fengal புயல், அதாவது Fengal எஃப்ஏஎன்ஜிஏஎல், அந்த ஃபென் Fengal அவங்க ப்ரொனன்சியேஷன் இது சவுதி அரேபியா வச்ச பெயர், இது ஃபெஞ்சல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க போல் இருக்குது. அதனால் எஃப்ஏஎன்ஜேஏஎல்னு சொல்லிட்டு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க போல் இருக்குது. அதனால் புயலாக வர்றது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ரைட்டுங்களா? இது இருபத்தி மூணாந்தேதி அந்த சுழற்சி உருவாகி வருது. ரைட். பதினாறாம் தேதி வரைக்கும் மழை பெய்யும். நவம்பர் பதினாறு வரைக்கும் மழை பெய்யும். அப்புறம் பதினெட்டு வரைக்கும் மழை பெய்யும். ரைட்டு. அப்புறம் பத்தொம்போதுலேருந்து குறைஞ்சிரும், இருபது இருபத்தொன்று குறைஞ்சிரும் அப்படின்லாம் நினச்சோம். அதெல்லாம் எதுவுமே நடக்க போகிறதில்ல. டெல்டா கரையோரங்களில் மட்டும், மத்திய மாவட்டங்களில் குறைஞ்சிரும், கடலூர் அதாவது பாண்டிச்சேரிக்கு வடக்கு குறைஞ்சிரும். ஆனால் டெல்டா மாவட்டம், எஸ்பெஷலி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் இது குறையாது. பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பழையபடி அந்த சுழற்சி வந்துடும். அதுலேருந்து வந்து அவுட்டர் பேண்டு தொட்டுடும். பெரிய ஒரு புயல் அது. அதாவது வந்து அவுட்டர் பேண்டே கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றம்பது இரநூறு கிலோமீட்ரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் வித்து இருக்கும் போல் இருக்குது. அதனால் வந்து அது வந்து சேர்றதுக்குள்ளே இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே ஒரு இதாகிடும். அதாவது டெல்டா தப்பிக்குமா தமிழகம் தாங்குமான்லாம் நான் ஒரு டைட்டில் போட்டேன். ஒரு நண்பர் சொன்னார், இது மாதிரிலாம் பீதியை கிளப்பாதீங்க அப்படின்னாரு. இப்போயே நான் பீதியை கிளப்புறதுக்காக சொல்லலை. இப்போ வந்து மழை பெய்ய போகுது, கடுமையான அதீத கனமழை டெல்டா மாவட்டங்களில் பெய்ய போகுது. அதை உங்கள் முடிக்க விட்டுடுறேன். காற்று பாதிப்பு இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். அதாவது மிதமான காற்று, ஆடி மாத காற்றை விட அதிகமான காற்று. பெரிய கஜா புயல் மாதிரிலாம் அடிக்காது, ஆனால் புயல் அடிக்க போகுது அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்மு. காற்று பாதிப்பு இருக்கும், நம்ம பக்கம் கரையேறுதோ இல்லையா காற்று பாதிப்பு இருக்கும், கடுமையான வெள்ள பாதிப்பு இருக்கும். அதை நான் சொல்லி தான் ஆகணும். இதை நான் பீதியாக கிளப்புறேன்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் சாய்ஸ். ரைட்டுங்களா? நம்ம சொன்னபடி தான் இப்போ வந்து நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு நான் வந்துக்கிட்டு இருக்கு. ரைட்டுங்களா? இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, பத்து இருபதோட மழை நிற்க போகிறதில்ல. ஏன்னா இன்னொரு சுழற்சி ஒன்று இலங்கைக்கு கிழக்க இன்னொரு சுழற்சி ஒன்று, அதாவது வந்து மேலடுக்கு சுழற்சி உருவாகி அதுவும் மேகத்தை உற்பத்தி பண்ணி நம்ம டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் மழையை தரப்போகுது. அதனால் மழை விலகி அந்த விவசாய பணிகள் மருந்தடிக்கிறதெல்லாம் நிச்சயமாக செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். ரைட்டுங்களா? இருபத்தி மூணுலேருந்து அதுதான் உங்களுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரியும். அதுலேருந்து தொடர்ந்து மழை தான். அதனால் அதனால் இப்போ இந்த ஃபெஞ்சலுங்கிற புயலை பற்றி நம்ம பேசுவோம். இந்த ஃபெஞ்சலுங்கிற புயல் வந்து இப்போ வந்து வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் ஒரு அமைப்பு, உலக வானிலை மையம். அதில் வந்து Economical and Social Commission for Asia and பசிபிக்னு சொல்லிட்டு வெப்பமண்டல சூறாவளி குழுகள்னு இருக்குது. அதுதான் இந்த பேரை வைக்கிது, ரைட்டுங்களா? அதில் பதிமூணு நாடுகள் அதில் மெம்பரு. அல்ஃபபெட்டிக் ஆர்டரில் Bangladesh, India, Iran, Maldives, Myanmar, Oman, Pakistan, Qatar, க கத்தார் வரைக்கும் டனா முடிஞ்சிருச்சு. அடுத்தது சவுதி அரேபியா Fengal, அடுத்தது ஸ்ரீலங்கா வச்ச பேர் சக்தி, அடுத்தது தாய்லாந்து வச்ச பேர் மோந்தா, அடுத்தது யுனைடெட் அரேபியர் வச்ச பேர் சென்யார், அப்புறம் ஏமன் வச்ச பேர் டிட்டாச். இவ்வளவும் லைனில் இருக்குது. டனா முடிஞ்சு போச்சு இந்த வருஷம். அடுத்தது சவுதி அரேபியா வச்ச பேர் Fengal வரப்போகுது, கன்ஃபார்ம் அது. அடுத்தது ஸ்ரீலங்கா வச்ச பேர் சக்தி, அது வந்து டிசம்பர் ஃபஸ்ட் வீக்லேயே வந்துருமோ அப்படின்னு ஒரு சந்தேகமும் கூட இருக்குது. இல்லைன்னா டிசம்பர் லாஸ்ட் வீக்கு ஒன்று இருக்குது. கார்த்திகனுக்கு பிறகு மழை இல்லை, கர்ணனுக்கு பிறகு கொடை இல்லை. அந்த பழமொழியெல்லாம் பழ மொழியாக போயிடுச்சு, பழைய மொழியாக போயிடுச்சு. இப்போ அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. இன்றைக்கி கார்த்திகை மூணு, ந நவம்பர் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை, ரைட்டுங்களா? அந்த புயல் வந்து ஜிஎஃப்எஸ் மாடல் இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது சென்னைக்கிட்ட போகிறதா இருக்குது. ஜே இசிஎஃப்எஃப் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, மன்னார் வளைகுடாவுக்கும் கீழே வர்றதாக, பாக் ஜலசந்திக்கிட்ட வர்றதாக காட்டுது. முன்ன பின்ன இது எப்போதுமே இப்படி தான் பண்ணும். அதாவது வந்து மாட்டுத்தரவு மாதிரி நீ இரநூறு நீ முந்நூறுன்னு சொல்லிட்டு அப்புறம் இரநூத்தம்பதுக்கு முடிப்பாங்க பாரு, அந்த அதை பாருங்கள். அந்த மாதிரி வந்து இது என்ன பண்ணுன்னா கடைசியில் டெல்டாவில் தான் அது கரையேற போகுது, ரைட்டுங்களா? இதில் மேலே போகுமா, ஆந்திராவா சென்னையா அப்படின்லாம் சொல்லிட்டு நேற்று நம்ம இது வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ தான் திருப்பி நான் போடுறேன், வீடியோவான்னு போட்டிருப்பேன். ஆனால் இது வந்து இப்போ நிகழ் நேரத்தில் எடுத்தது, மேப்பு செக்ஷன் தான் எடுத்தது. இதில் வந்து வடக்கு ஆந்திராவுக்கு போகிறதுக்கோ தெற்கு ஆந்திராவுக்கு போகிறதுக்கோ வாய்ப்பு இல்லைங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உயர் அழுத்தம், ஹை ப்ரெஷர் வந்துடுது. உயர் அழுத்தம் வந்துடுச்சுனாலே வந்து நசுக்கும், நசுக்கி கீழே தான் தள்ளும். அதுவும் இல்லாமல் நான் சொல்கிற மாதிரி மேடன் ஜூலியன் ஆசிலேஷன், அதாவது வந்து இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இசிஎம்எஃப் வந்து பாருங்கள், பாக் ஜலசந்தி மன்னாருக்கு தலையில் இருக்குது பாருங்கள். எப்பொழுதுமே வடகிழக்கு பருவமழை காலத்தில் மன்னார் வளைகுடாவில் ஒரு நிகழ்வு இருந்துச்சுன்னா திரும்ப திரும்ப இப்போ நூறு நடைக்கு மேலே சொல்லியிருப்பேன், இது வந்து டெல்டாவில் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும். இது வந்து தெரிஞ்ச விஷயந்தான், ரைட்டு. இது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நான் சொல்லிட்டு வர்றதெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு நானே என்னையே வந்து பார்த்துப்பேன், ரைட்டு, சரியாக தான் இருக்குது அப்படிங்கிறதுல வந்து சந்தேகம் இல்லை. நம்ம சொன்ன மாதிரி இருபது டு இருபத்தி ஏழு, கார்த்திகை அஞ்சு டு பன்னெண்டு, அடுத்தது நவம்பர் இருபத்தி ஏழு டு டிசம்பர் ஏழு, கார்த்திகை பன்னெண்டு டு கார்த்திகை இருபத்தொன்று, டிசம்பர் ஏழு ஒன்று, கார்த்திகை இருபத்தி ரெண்டு, அப்புறம் இந்த டிசம்பர் பதினஞ்சு கார்த்திகை முப்பது, டிசம்பர் இருபது மார்கழி அஞ்சு, டிசம்பர் இருபத்தி ஏழு மார்கழி பன்னெண்டு, அப்புறம் ஜனவரி ஏழு மார்கழி இருபத்தி மூணு. இத்தனை நிகழ்வுகளும் இருக்குது. இதில் ஒரு நிகழ்வோ ரெண்டு நிகழ்வோ மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிகழ்வு வரும், மழை தராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டு புயல்கள் நிச்சயம். இப்போ ஃபெஞ்சலுங்கிறது வந்து நிச்சயமாக வரப்போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்தது வர்றதும் நிச்சயமாக நமக்கு கீழே தென் தமிழகம் மன்னார் வட போய் அதுவும் நமக்கு வந்து மழை மாதி பாதிப்பை தரும், காற்று பாதிப்பை தெரியாது, தருதோ இல்லையோ தெரியாது, மழை பாதிப்பை தரும் பாதிப்பை தரும். அது வந்து சக்தி ஸ்ரீலங்கா வச்ச பேர். இது ரெண்டும் கன்ஃபார்மு. இது ரெண்டும் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அடுத்தது இப்போ Fengal இருபத்தேழாம் தேதி முடிச்சுட்டு போய் டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக் வந்து சக்தி வந்துருச்சுன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து தாய்லாந்து வச்ச பேர் மோந்தா, ரைட்டுங்களா? அது வரைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது யுஏஇ, அது வந்து சென்னியார், அது கூட வாய்ப்பு இல்லை. மோந்தா வரைக்கும் வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் மழை வந்து இப்போ வரப்போகிற இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல லேசான மழை, அதாவது வந்து மண்ணின் ஈரப்பதம் வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு தக்க வச்சிட்ருக்கு. அதனால் இனிமேல் பெய்கிற மழை வந்து சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து அது கொஞ்சம் ஃப்ளட் கண்டிஷன் தான். இதை வந்து நான் வந்து பயமுறுத்துறதுக்கெலாம் எதுவுமே சொல்லிங்க, நடக்கிறதுக்கு சொல்கிறோம். இதில் என்ன எனக்கு வந்து பெரிய கிரீடம் வைக்க போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இருபத்து இருபதோட மழை நிற்க போகிறதில்ல. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படியே டெல்டாவில் மட்டும் பெய்யுங்க, வட மாவட்டங்கள்லாம் இல்லை. இருபத்தி மூணுக்கு அப்புறம் மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், இதில் வந்து நம்ம ஒரு டிஃபைன் பண்ணி ஒரு ஒரு விஷயத்தை முடிச்சிடணும். கடலோர மாவட்டங்கள்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. இதில் வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் மழை இருக்காது, ரைட்டுங்களா? இதில் வந்து தீவிர புயலாக அதி தீவிர புயலாக போகிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லைங்க. இப்போ இது வீடியோ பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு தீவிர புயலாக அதி தீவிர புயலாக ஆனால் கூட அது வந்து டெல்டாவில் தான் கரையேறும், மேலே போகாது, உயர் அழுத்தம் வந்துடுது, ரைட்டுங்களா? அப்புறம் கடலோரம் ஒட்டிய மாவட்டங்களில் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் இதெல்லாம் வந்து ஒரு மிதமான ஒரு கனமழையாக இருக்கலாம். அதீத கனமழைங்கிறது கடலோர மாவட்டங்களுக்கு தான். அதனால் வந்து ஒரு ஒரு வாட்டி மாவட்ட பேரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வச்சிங்களேன், வீடியோ தான் லெங்க்த்தாக போய்கிட்டே இருக்கும், ரைட்டுங்களா? விஷயம் என்னான்னு கேட்டிங்கன்னா, மழை நிற்க போகிறதில்ல. இருபதாந்தேதி மழை நிற்க போகிறதில்ல. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மழை இருக்க தான் போகுது. இருபத்தி மூணு சுழற்சி உருவாகிட போகுது. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஏன் மழை நிற்க போகிறதுக்கு காரணம் சொல்லிட்டா இன்னொரு மேலடுக்கு சுழற்சி உருவாக போகுது. இன்னும் ரெண்டு நாள் அதை அவங்க சொல்ல போகிறாங்க, நம்ம முன்னாடியே சொல்கிறோம், அவ்வளோதான் விஷயம். அதனால் வந்து டெல்டாவில் வரைக்கும் மழை இருக்கும். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் அது உள் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் வட மாவட்டங்கள்லையும் வட உள் மாவட்டங்கள்லையும் தெற்கு கடலோர மாவட்டங்கள், தெற்கு கடலோர மாவட்டங்கள் தான் உங்களுக்கு தெரியும் தெரிய தெற்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, இந்த மாதிரி தெற்கு க ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, இதெல்லாம் வந்து தெரு தென் கடலோர மாவட்டங்கள், இதுலேயும் மழை இருக்குது. இதில் வந்து எந்த விதமான அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ளட் கண்டிஷன் தான். அதில் வந்து தென் மாவட்டங்களில் மழை இல்லை அப்படின்லாம் இயல்புக்கு சராசரி மழைலாம் கிடையாது, அவங்களுக்கும் இயல்புக்கு அதிகமான மழை தான், ரைட்டுங்களா?
தமிழகத்தை தாக்குமா புயல்னா, ஆமாம், நிச்சயமாக தமிழகத்தை தாக்க தான் போகுது. அதுவும் டெல்டாவை தாக்க தான் போகுது. அது வந்து ஒரு மார்ஜின் சைக்கிளோனா இல்லை வந்து சிவியர் சைக்கிளோனா அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். சிவியர் சைக்கிளோனா ஆகிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டி, எல்லாருடைய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் வந்து ஒரு இது இதனுடைய அவுட்டர் பேண்ட் வந்து சென்னை வரைக்குமே இருக்கும். சென்னையில் வந்து நமக்கு நாற்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சுதுன்னா சென்னையில் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் மழை பெய்யும், ரைட்டுங்களா? அதுவும் இல்லாமல் காற்று குவிதல் வடக்கு வடகிழக்கில் ஏற்பட்டுச்சுன்னா மொதல் குத்து சென்னைக்கு தான் நடக்கும். முதல்ல வந்து காற்று குவிதல் சென்னையில் தான் ஏற்படும், ரைட்டுங்களா? இப்போயே நமக்கு வந்து வறண்ட காற்று நேற்று வேதாரண்யத்தில் பாருங்கள், அதீத கனமழை ரெண்டு மணி நேரத்தில் பதினெட்டு சென்டிமீட்டர், ரைட்டுங்களா? இந்த மாதிரி நான் தான் சொல்லிட்டேன், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். பழைய வீடியோலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய வடகிழக்கு பருவமழை முன்னோட்டம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது இனிமேல் பேட்டர்னே இதுதான், மழைன்னு பேஞ்சிச்சுன்னா இதுதான். அதை மிஸ்டர் ரவிச்சந்திரன் வந்து அந்த புவியியல் ஆராய்ச்சித்துறை இதில் சொன்னார் பாருங்கள், அதுதான் உண்மை. இனிமேல் மழை பேட்டர்னுங்கிறது அவ்வளோதான். மேகத்தினுடைய வந்து அந்த தண்ணீரை ஈர்க்கும் திறன் அதிகமாகிடுச்சு. அதனால் ஒரு லிட்டர் தண்ணீர் எடுக்கிற மேகம் ஒன்றரை லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கிட்டு டபால்னு ஒரே இடத்துல கொட்டுது, ரைட்டு. அதனால் குளிர காற்று வந்துச்சுன்னா கொட்டுது. இப்போ வறண்ட காற்றும் வறண்ட வறண்ட வடக்கு காற்றும் கிழக்கு காற்றும் சந்திக்கிறதுனால இந்த மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மழை பெய்ஞ்சதுக்கப்புறம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாதானா? நிச்சயமாக சொல்ல முடியாது. அதில் சந்தேகம் என்ன? இவ்வளோ தூரம் எண்பது கிலோமீட்டர் வித்தில் பெய்யலாம் அப்படின்னு சொல்லலாம், அவ்வளோதான். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மணல்மேட்டில் இத்தனை மணிக்கு மேகம் வந்துருச்சுன்னா நிகழ் நேரத்தில் சொல்லலாம். நிகழ் நேரத்தில் எது வேணாலும் சொல்லலாம். நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு வந்து மணல்மேட்டில் எத்தனை அதெல்லாம் சொல்ல முடியாது. மணல்மேட்டு சுற்று வட்டாரத்தில் நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் என்ன சொல்லலாம், அது வரைக்கும் தான் நமக்கு வந்து அந்த வா வாய்ப்புகள், அந்த ஃபெசிலிட்டி தான் நம்மள்ட்ட இருக்குது, ரைட்டுங்களா? ஆனானப்பட்ட அமெரிக்காவிலேயே முடியலைங்க. மில்டனுங்கிற புயல் வந்து புளோரிடா புளோரிடாவை என்ன பண்ணிட்டு போச்சு, அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவங்கள்ட்ட இல்லாதது அவங்கள்ட்ட தான் நம்ம வாங்க ஜிஎஃப்எஸ்ன்னு ஒரு வச்சுக்கிட்டு நம்ம வானிலை மையம் அதை வச்சுக்கிட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்குது, ரைட்டுங்களா? நமக்குன்னு ஒன்று தனியாக ஒரு விஷயம் கிடையாது. ஜிஎஃப்எஸ்ங்கிறது வந்து அமெரிக்கா மாடல், அதை வச்சு தான் சொல்லிகிட்டு இருக்கு. இதை நான் வந்து ஒரு குறைவாக நான் மதிப்பிட்டு சொல்லலை. அதனால் இவ்வளோ தான். இதை வந்து அந்த கரெக்டாக அந்த இடத்துல வந்த பிறகு நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது, யாராக இருந்தாலும் சொல்ல முடியாது. இனிமேல் அதுக்கான வாய்ப்பு இருக்கலாம், இப்போதைக்கு முடியாது. இந்த இடத்துல சொல்கிறது என்ன ஜோசியம் சொல்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. அதில் இவ்வளோ இரு சொல்லலாம், இதுவே பெரிய விஷயம் நமக்கு. இவ்வளோ தூரம் வரப்போகுது, புயல் வரப்போகுது, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி வரப்போகுது, இருபத்தி ஏழாம் தேதி, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் வந்துச்சு. ஏற்கனவே என்ன பண்ணுங்க, லேசாக ஒரு காற்று சுழற்சி ஏற்பட்டாலே புயல் சின்னம், நாங்கள் வந்து எழுபது எண்பதில் பார்த்தீங்கன்னா புயல் சின்னம் உருவாகியது அப்படிங்கிறது தான். அதாவது இந்த நியூஸ் ரீலில் ஓடுவாங்க, ஒரிசாவில் வெள்ளம், அந்த மாதிரி கதை தான். அதாவது அந்த பழைய பஞ்சாங்கம்லாம் மாறி இது வரைக்குமாவது நமக்கு தெரிஞ்சிருக்குங்கிறதே பெரிய விஷயம். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.